வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4/6/2024 இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீசக்தியினுடைய ஆல் போர்டு தான் பார்க்க போகிறோம். ஸ்ரீசக்தியில் என்ன மாதிரியான நம்பர்கள் இன்றைக்கி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, என்ன மாதிரி நம்பர்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னெல்லாம் கணக்கில் வருது, என்ன மாதிரியான நம்பர்கள்லாம் நமக்கு இன்றைக்கி ஸ்டேட்டஸில் இருக்குங்கிறத பார்த்துருவோம். இதில் வந்து 017ங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா, அதே மாதிரி 418ங்கிறது நமக்கு ட்ரா நம்பராக இருக்குது. அதே மாதிரி ரிசல்ட்டு 495 சரிங்களா. அதே மாதிரி 255 சரிங்களா. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். 0 17 418 495 495 சரிங்களா. அதே மாதிரி 255 இது வந்து நமக்கு போன வாரம் ஸ்ரீசக்தியில் ஆடப்பட்ட நம்பர் சரிங்களா. இது போன வாரம் நமக்கு ஸ்ரீசக்தியில் வந்து ஆடினாங்க, அதையும் நம்ம பேஸை வச்சுக்குவோம். அது போக ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீசக்தி எப்படி ஆடிருக்காங்க, 457 528 சரிங்களா. அஞ்சாம் நம்பர் ஃபாலோ. அதே மாதிரி 528 இதுலேருந்து அடுத்த நம்பர் ஏதாவது ஃபாலோ பண்ணாங்கன்னா இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிறாங்க, 319ன்னு ஒரு நம்பரை கொடுத்துருக்காங்க சரிங்களா. அதுக்கப்புறம் அடுத்து ஃபாலோ பண்ணாங்களான்னா இல்லை. 255 அப்படி தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க சரிங்களா. இப்போ அதை ஃபாலோ பண்ணுறதை விட மேக்ஸிமம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்ரீசக்தி கம்பெனிக்காரங்க வந்து அவங்க ஓல்டு ரிசல்ட்டை பேஸாக வச்சு தான் கண்டிப்பாக ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன் சரிங்களா. இந்த ஓல்டு ரிசல்ட்டை பேஸாக வச்சு கண்டிப்பாக ஆடுவாங்க. ஆடும்போது நமக்கு ஈஸியாக ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க சரிங்களா. ஏன்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன பண்ணுவாங்க, பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணுவாங்க. பெண்டிங் நம்பர் மேட்ச் பண்ணாமல் ஆடவே மாட்டாங்க. ஏன்னா கண்டிப்பாக ஆனால் அக்ஷயா ட்ராவில் வந்து இன்றைக்கி நமக்கு போன வாரத்தில் வந்து நமக்கு எடுக்கவே கிடையாது. ஒரு ட்ரா கூட நமக்கு ஒரு நம்பர் கூட அக்ஷயாவில் நமக்கு பெண்டிங் நம்பர் எடுக்கலை. ஆனால் கண்டிப்பாக வந்து ஸ்ரீசக்தியில் எடுப்பாங்கங்கிற நம்பிக்கையோடு தான் இருக்கிறோம். நம்ம கண்டிப்பாக எடுப்பாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ட்ராவுலேயும் நமக்கு வந்து வின் வின் கம்பெனி நமக்கு சூப்பராக ஒரு நம்பர் தூக்கியிருந்தாங்க. 9ஆம் நம்பரு கிட்டத்தட்ட 38 நாளாக இருந்த நம்பர் 40 நாள் பக்கமாக இருந்துச்சு, 39 நாள் இருந்துச்சு 9ஆம் நம்பர். அதை தூக்கியிருக்காங்க இன்றைக்கி. அது ரொம்ப பெரிய விஷயம் சரிங்களா. அது மாதிரி நமக்கு மறுபடியும் நாளைக்கு ஏதாவது ஒரு பெரிய நம்பர் பெண்டிங் நம்பர், அதாவது 0வில் இருக்கிற 23 நாள் பெண்டிங் கழட்டலாம், இல்லை 6ஆம் நம்பரில் இருக்கிற 24 நாள் பெண்டிங்கு, 21 நாள் பெண்டிங்கு, இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒன்று கழட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பேசிக்காக என்னென்ன நம்பர்கள் எந்தெந்த நம்பர்கள் பெண்டிங்கில் இருக்குது அதை பார்ப்போம். A board, B board, C board ஏதாவது நீங்கள் ஏதாவது 2 நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சுருப்பீங்க இல்லையா, அது பெண்டிங் நம்பரில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் மோஸ்ட் ஆஃப் the time வந்து ஆடுவாங்க சரிங்களா. வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பாப்பா இந்த மாதத்தோட ஃபஸ்ட்லேயே அவங்க பெண்டிங் நம்பர் ஆடிட்டாங்க அப்படின்னா பெண்டிங் நம்பர் இந்த மாதம் பூரா ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும் சரிங்களா. அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் 16 நாளாக இருக்குது, பி போர்டில் 13 நாளாக இருக்குது, சி போர்டில் 18 நாளாக இருக்குது. அப்போ 1ஆம் நம்பர் அதிகபட்சமாக நமக்கு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் சரிங்களா. அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து 6 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து உங்களுக்கு 11 நாளாக இருக்குது, சி போர்டில் 1. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 10, பி போர்டில் 4, சி போர்டில் 4, சி போர்டில் 8. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 2, சி போர்டில் 7. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 1, சி போர்டில் 0. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 21, பி போர்டில் 10, சி போர்டில் 24. அப்போ ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன் இதெல்லாம் ரவுண்ட் பண்ணுறேன்னா இதெல்லாம் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 4, பி 14, சி போர்டில் 5. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் வந்து 3, சி போர்டில் வந்து 20. அப்போ எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்க, எட்டாம் நம்பரும் வாய்ப்பு இருக்கிறத விட பெண்டிங்காக இருக்குது. சரிங்க, அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 1, பி போர்டில் 0, சி போர்டில் 2. அப்போ ஓகே, டோட்டலாகவே எடுத்துட்டாங்க ஒன்பதாம் நம்பர். அதே மாதிரி தான் இங்கே 0 0வும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4, பி போர்டில் 18, சி போர்டில் 0. அப்போது நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 0வும் நமக்கு கணக்கில் வருது. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா இதிலேருந்து உங்களுக்கு ஏதாவது நம்பர் கிடைக்கிதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இதிலேருந்து கண்டிப்பாக ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதுலேருந்து ஏதாவது ஒரு நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆச்சுனாக்கா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இது பெண்டிங் நம்பரு, இது எஸ்எஸ் கம்பெனி. எஸ்எஸ் கம்பெனி கண்டிப்பாக நமக்கு பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா இந்த நம்பர் இதிலேருந்து எடுத்து ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. 10 நம்பரில் இந்த நம்பரை மட்டும் தனியாக பிரிச்சிருக்கிறோம்னா இதுதான் அதிகமான பெண்டிங் நம்பர். எஸ்எஸ் கம்பெனி கை வைக்கக்கூடிய மெயின் ப்ரையாரிட்டியான நம்பர் இது. சரிங்களா? இது அடுத்தது இது போக இன்னும் கம்மியாக இருக்கிற பெண்டிங்லாம் நிறையா இருக்குது. அதே மாதிரி இப்போ ரெண்டாம் நம்பர் கம்மியாக இருக்கிற பெண்டிங் இருக்குது, மூணாம் நம்பர் கம்மியாக இருக்கிற பெண்டிங் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 4 ஏழாம் நம்பர் கம்மியாக இருக்கிற பெண்டிங் இருக்குது. ஆனால் மெயின் பெண்டிங்காக இருக்கக்கூடியது, அதாவது ரெண்டு போர்டுக்கு மேலே பெண்டிங்கில் இருக்கக்கூடியது இந்த 4 நம்பர் மட்டும்தான். சரிங்களா? 1 6 8 0 இதை தான் இருக்குது. இதிலேருந்து ஏதாவது உங்களுக்கு நீங்கள் எடுத்து வச்சுருக்க கணக்கில் ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் சரியாக கெஸ் பண்ணிக்கிங்க, எஸ்எஸ் கம்பெனி அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். பட் வராமலும் போகலாம், அது வேறு பிரச்சனை. ஆனால் பேசிக்காக எஸ்எஸ் கம்பெனி ஆடக்கூடிய நம்பரில் அதிக பெண்டிங் இருக்கிற நம்பர் இறக்குவாங்க. அதுலேயும் கொஞ்சம் இது மேட்ச் ஆகுது. அது போக ப்ளஸ் நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா 495, 495 அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு. அப்போது நமக்கு என்ன கணக்கு வருது? அப்போ இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு 9க்கு செட் ஆக 4க்கு செட் ஆகக்கூடிய நம்பர் இதில் என்ன இருக்குது? எட்டாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? ஒன்பதாம் நம்பருக்கு செட் ஆகக்கூடிய நம்பர் என்ன இருக்குது? 1 இருக்குது, 0 இருக்குது. சரிங்களா? ஆறாம் நம்பர் இருக்குது, செட் ஆகும். அதே மாதிரி 5க்கு செட் ஆகக்கூடிய நம்பர் என்ன இருக்குது? 0 இருக்குது, 8 இருக்குது, 6 இருக்குது, 1 இருக்குது. இந்த 3 நம்பருமே நமக்கு அஞ்சாம் நம்பருக்கு செட் ஆகும். அப்போ நமக்கு ஓரளவுக்கு இதில் இருக்கிற நம்பர் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். இது வந்து பெண்டிங் நம்பர்லேருந்து வருது. ஆனால் நம்ம கணக்கில் வர நம்பர் இங்கே இருக்குது பாருங்கள். இதுதான் நம்முடைய கணக்கில் இருக்கக்கூடிய நம்பர். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பவர் போர்டு நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் வருது. 9 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 வருது. அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் வருது. 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் வருது, 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுலேயும் நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னென்ன நம்பர் இருக்குது? 0 6 8, அதே தான் 0 0 6 8. ஓகேங்களா? இதில் என்ன நான் கொடுக்கக்கூடிய நம்பர் ஒரு 4 நம்பர் மட்டும் இல்லை, மற்றபடி எனக்கும் அதே சேம் தான் மேட்ச் ஆகுது தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மட்டும் இல்லை, நீங்கள் யாரை வேணாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நம்பர் அப்படியே இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள். யாராவது இன்றைக்கி வீடியோ போடுறாங்கல்ல, அவங்க நம்பர் பாருங்கள். சேம் நம்பர் நம்ம கொடுக்குற நம்பர் பாருங்கள். இப்படிலாம் கொடுப்பாங்க. நம்ம கொடுக்குற நம்பர் இப்படியே கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 0 4 கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்கேருந்து 6ஆம் நம்பர் கொடுக்கலாம், இங்கேருந்து 8ஆம் நம்பர் கொடுக்கலாம், இங்கேருந்து 0 கொடுக்கலாம், இங்கேருந்து 1ஆம் நம்பர், இந்த மாதிரிலாம் நிறையா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி அந்த மாதிரி தான் வரும். ஏன்னா இந்த எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மாதத்துடைய ஃபஸ்ட்டில் உங்களுக்கு கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் எடுப்பாங்க, எடுத்து ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பவர் பாயிண்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் 406 068 951 513 951 408, அதே மாதிரி வந்து 315 958 406. சரிங்களா? இந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள், வந்தால் எடுத்துக்கோங்க. இதில் பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் இன்றைக்கி ஸ்ட்ராங் இருக்குது. சரிங்களா? 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வரும், 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வரணும். இதெல்லாம் கொஞ்சம் பேசிக்காக வரணும். ஏன் பேசிக்காக வரணும் அப்படின்னா இன்றைக்கி அது பெண்டிங் நம்பர் தான் ஆடணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. பட் இருந்தாலும் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்கங்கிறது ஒரு கணக்கு. சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? பெண்டிங் நம்பர் தான் ஆடணும். ஏன்னா எஸ்எஸ் கம்பெனி, ஏன்னா வேறு எந்த கம்பெனியும் அதிகமாக தொட மாட்டாங்க. அது மெயினாக புரிஞ்சுக்கோங்க. எந்த கம்பெனியுமே வந்து அதிகமாக பெண்டிங் நம்பர் எடுத்தாலும் எடுப்பாங்க, எடுக்காமல் எடுக்க மாட்டாங்க. ஆனால் மெயின் ப்ரையாரிட்டி எடுக்கக்கூடிய, அதாவது நம்ம வந்து விரும்பி எடுக்கக்கூடிய நம்பர் வந்து கம்பெனி வந்து எஸ்எஸ் கம்பெனி. அதனால தான் சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 46 06 68 95 51 53 95 10 91 40 08 31 15 95 58 40 06. சரிங்களா? இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் உங்கள் கணக்குகள் ஏதாவது மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா தாராளமாக ப்ளே பண்ணி பாருங்கள். இந்த எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னா இந்த 418 அப்படிங்கிற ட்ரா நம்பர் இருக்குது. எப்போவுமே எஸ்எஸ் கம்பெனி அதுவும் மேட்ச் பண்ணுவாங்க. இப்போ 418 அப்படிங்கிற நம்பர், 418ங்கிற இந்த ட்ரா நம்பர் இருக்குது இல்லையா? இந்த ட்ரா நம்பரு கொஞ்சம் மேட்ச் பண்ணுவாங்க. இந்த ட்ரா நம்பர் மேட்ச் பண்ணாங்கன்னா நமக்கு 4ஆம் நம்பர் ஆல்ரெடி இருக்குது நம்ம கணக்கு, 4ஆம் நம்பர் ஆல்ரெடி இருக்குது நமக்கு ஏற்கனவே. அதே மாதிரி 8ஆம் நம்பர் ப்ரையாரிட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 19 20ங்கிற ரெண்டு போர்டு கணக்கில் வருது 8ஆம் நம்பர். அப்போ 8ஆம் நம்பருக்கான பேஸு கொஞ்சம் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கணக்கு எல்லாத்தையும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் நமக்கு இங்கே பெரிய வின்னிங்காக மாறுமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. அதனால தான் நம்ம சின்ன சின்ன ஐடியாஸு, சின்ன சின்ன துணுக்குகள் கூட நமக்கு இங்கே பெரிய வின்னிங்கை மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். முந்தா நாள் பாருங்கள், ரொம்ப சிம்பிளாகவே கொடுத்தோம். என்ன கொடுத்தோம்? 3 3 9 நம்பர் வருது, ஒரு 9 நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ஒரு 9 நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அப்படி கொடுத்துட்டு நம்ம என்ன சொன்னோம்?
955 அப்படின்னு அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி நம்பர்கள்லாம் ரொம்ப ரேருங்க, எப்பயாச்சும் ஒரு கதை அடிக்கிறாங்க. அதனால் இதை அடிக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். நேற்று அதில் தான் அடித்தாங்க. 9 9 5 5ன்னு அடிச்சிட்டாங்க இல்லையா? 9 5ன்னு நேற்று அடித்தாங்க இல்லையா? நேற்று அடித்தாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு அதே தான் நம்பர் அடிச்சிருக்காங்க. மாற்றி அடித்தாங்களா? இல்லை, அதே தான். ஒரு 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 ஸ்ட்ராட்டஜிக்கு நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா அதே மாதிரி தான். இப்போ நேற்று 9 5 தான் அடித்தாங்க, நம்ம மாற்றி அடிக்கல, 9 5 அடித்தாங்க. இன்றைக்கி அதே 9 5 இங்கே மாற்றி அடிச்சுக்காங்க. அதே மாதிரி இங்கே 9 4ங்கிற நம்பர் அடிச்சுக்கிறாங்க. அதை முதல்ல கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். 9 5 9 4 அதே மெத்தடை தான் நம்ம இன்றைக்கும் கொடுக்குறோம். ஆனால் அது 9 4 அல்ல, நமக்கு 4 0வை மாறி வரணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு 4 8 6 இதுக்குள்ளே பேசிக்காக வந்து முடிஞ்சிடணும் அப்படிங்கிறது நம்முடைய கணக்காக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு பேசிக்காக தோணுது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். உங்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.